அன்பு குழந்தைகளுக்கு வணக்கம் வணக்கம் அன்பு குழந்தைகளே உயிரெழுத்துக்கள் மொத்தம் பனிரண்டு ஆயுத எழுத்து ஒன்று ஆ அம்மா அம்மா ஆ ஆ ஆமை ஆ மை ஆமை

இல் ஊஞ்சல் ஏ எலி ஏலி லி எலி ஏ ஏனி ஏனி ஐ ஐராவதம் ஐ ரா இம் ஐராவதம் ஓ ортағым о и т к им ортағым о о дам о д им о дам ау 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 д д им ау ак ик கூ வா இல் நன்றி குழந்தைகளே